ADS Tamil info நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் பிறந்த லக்கணம் முதல் 12ஆம் பாவம் வரை ஒவ்வொரு பாவமும் பல காரகத்துவங்களை கொண்டது. இந்த 12 பாவ காரகத்துவங்களை வைத்து உங்கள் அன்றாட வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து கொள்ளலாம். முதலில் 12 பாவ காரகத்துவங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 பாவ காரகத்துவங்கள். 1ஆம் பாவம் மன நிம்மதி, புகழ், புகழில் ஒரு பிரச்சனை, தலை, தலை சார்ந்த பிரச்சனை, இவை அனைத்திற்கும் 1ஆம் பாவம் காரகத்துவம் பெற்றது. 2ஆம் பாவம் வருமானம், உணவு, குடும்பம், கண், வாய், பல், முகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு காரகத்துவம் பெற்றது. 3ஆம் பாவம் இளைய சகோதர சகோதரிகளிடம் பிரச்சனை, கம்யூனிகேஷன் பிரச்சனை, உங்கள் முயற்சி வெற்றி அடைய உள்ள தடை, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பயண வெற்றி, டூ வீலரில் பிரச்சனை, நகை வாங்க, காது மூக்கு தொண்டை தோள்பட்டை பிரச்சனைகள், இவற்றுக்கு காரகத்துவம் வாய்ந்தது 3ஆம் இடம். 4ஆம் பாவத்தின் காரகத்துவங்கள் வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, நல்ல ஆடை சேருவது, தாயாரிடம் அம்மாவிடம் மனக்கசப்பு இல்லாமல் இருக்க, 4 சக்கர வண்டி வாகன சேர்க்கை, நுரையீரல், மார்பக புற்றுநோய், நெஞ்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு காரகத்துவம் பெற்றது. 5ஆம் பாவம் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை, குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தை சொல் பேச்சு கேட்கவில்லை, குலதெய்வ அனுகிரகம் கிடைக்க, அப்பாவின் அப்பாவிடம் பிரச்சனை, தாத்தா, அரசியல், ஜோதிடம், சினிமா போன்றவற்றில் வெற்றியடைய, ஹார்ட், கணையம், பித்தப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு காரகத்துவம் வாய்ந்தது 5ஆம் இடம். 6ஆம் பாவம் கடன், நோய், வழக்கு, எதிரிகள் பிரச்சனை, நிரந்தர வேலை கிடைப்பதற்கு, வேலையில் பிரச்சனை, அடிவயிறு, இரைப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு காரகத்துவம் வாய்ந்தது 6ஆம் பாவம். 7ஆம் பாவம் திருமணம் ஆகாமல் இருப்பது, திருமணத்தடை, திருமணம் தள்ளி போவது, கணவன் மனைவி உறவில் பிரச்சனை, தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனை, பார்ட்னர்ஷிப் பிரச்சனை, தொழில் ரீதியான பயணம் வெற்றியடைய, சிறுநீரக பிரச்சனை, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், யூட்ரஸ் பிரச்சனை போன்றவற்றுக்கு காரகத்துவம் வாய்ந்தது 7ஆம் பாவம்.
எட்டாம் பாவம் அறுவை சிகிச்சை, ஆசனவாயில் பிரச்சனை, மர்ம உறுப்பில் பிரச்சனை, திடீர் அதிர்ஷ்டம், விபத்து ஏற்படக்கூடிய சூழல், ஆயுள் காப்பீட்டிலிருந்து பணம் வர தடை, குடும்ப உறுப்பினர்களிடம் பிரச்சனை போன்றவற்றிற்கு காரகத்துவம் வாய்ந்தது எட்டாம் பாவம். ஒன்பதாம் பாவம் அப்பாவிடம் பிரச்சனை, அதிர்ஷ்டம் கிடைக்காமல் இருப்பது, தெய்வ அனுகூலம், குருமார்களின் ஆசீர்வாதம், இறை அனுக்கிரகம், பதவி உயர்வு, தொடை சார்ந்த பிரச்சனை, கணவன் அல்லது மனைவியின் தம்பி தங்கச்சி உறவில் பிரச்சனை இவற்றுக்கு காரகத்துவம் வாய்ந்தது ஒன்பதாம் பாவம். 10ஆம் பாவம் காரிய சித்தி, சொந்த தொழில், மாமியார் பிரச்சனை, ட்ரஸ்டில் பிரச்சனை, முழங்கால் முட்டி போன்றவற்றில் பிரச்சனை இதற்கு காரகத்துவம் வாய்ந்தது 10ஆம் பாவமாகும். 11ஆம் பாவம் லாபம், மூத்த சகோதரன் மூத்த சகோதரி, நண்பர்கள், பணம் சேமிக்க முடியாதிருப்பது, அபிலாசைகள், கணுக்கால் போன்றவற்றுக்கு காரகத்துவம் வாய்ந்தது 11ஆம் பாவம். 12ஆம் பாவம் வெளிநாட்டிற்கு போகக்கூடிய அமைப்பு, விசா பிரச்சனை, வெளிநாட்டு வாழ்க்கையில் பிரச்சனை, தூக்கம் சரியாக வராமல் இருப்பது, கண்ட்ரோல் இல்லாமல் செலவு ஆவது, விரய செலவு, அம்மாவுடைய அப்பா, அப்பாவுடைய அம்மா உறவுகளில் பிரச்சனை போன்றவற்றுக்கு காரகத்துவம் வாய்ந்தது 12ஆம் இடம். இந்த பாவங்களை எப்படி இயக்குவது அல்லது ஆக்டிவேட் செய்வது, எந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம் போன்றவற்றை அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.